உடலில் உள்ள நாளமில்லா சுரப்பிகள் மூலம் சுரக்கப்படும் ரசாயன திரவங்களே ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை இரத்த ஓட்டத்தில் கலந்து உடலில் உள்ள திசுக்கள் மற்றும் உறுப்புகளுக்கு செல்கின்றன. உடல் வளர்ச்சி, வளர்சிதை மாற்றம், பாலியல் செயல்பாடு, இனப்பெருக்கம், மனநிலை போன்ற முக்கியமான செயல்பாடுகளுக்கு ஹார்மோன்கள் அடிப்படை காரணமாக அமைகின்றன. ஹார்மோன்கள் வழக்கமாக சுரக்க வேண்டிய அளவை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ சுரந்தால் உடல் மற்றும் மனநிலையில் பல்வேறு எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். ஹார்மோன் சுரப்பை சமநிலைப்படுத்துவதில் சில வகை உணவுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஹார்மோன் சமநிலையின்மை ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று மன அழுத்தம். செரட்டோனின் என்னும் ஹார்மோன் சீராக சுரந்தால் மன அழுத்தம் குறைந்து மகிழ்ச்சி பெருகும். எனவேதான் இந்த ஹார்மோனை ஹாப்பி ஹார்மோன் என்றும் அழைக்கின்றனர். மாவுச்சத்துள்ள உணவுப் பொருட்களை சாப்பிடும்போது மூளையில் செரட்டோனின் சுரக்கும். மீன், உருளைக்கிழங்கு, பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள் மற்றும் பருப்பு வகைகளை அவ்வப்போது உணவில் சேர்த்து கொள்வதன் மூலம் உடலில் செரட்டோனின் சுரப்பை சீராக்க முடியும். இரத்தத்தில் கார்டிசோன் என்ற ஹார்மோனின் அளவு அதிகரித்தால் மன அழுத்தம் தொடர்பான பிரச்சினை அதிகரிக்கும். இது ஆண்களின் உடலில் டெஸ்டோஸ்ட்ரோன் என்ற ஹார்மோனின் அளவை குறைக்கக்கூடும். டெஸ்டோஸ்ட்ரோன் ஆண்களின் குரல், தாடி மற்றும் மீசை வளர்ச்சி, விந்தணுக்கள் உற்பத்தி போன்றவற்றுக்கு காரணமாக இருக்கிறது. வைட்டமின் சி நிறைந்திருக்கும் எலுமிச்சை, ஆரஞ்சு, நெல்லிக்காய், கொய்யா, குடைமிளகாய், பால், முட்டை போன்ற உணவுகளை அவ்வப்போது சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தில் கார்டிசோல் ஹார்மோன் அளவை குறைக்க முடியும். பெண்களின் உடலில் ஹார்மோன் சமநிலை பாதிக்கப்படும் போது உடல் மற்றும் மன அளவில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். இதை தவிர்க்க இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கும் உணவுப் பொருட்களான முட்டைக்கோஸ், புரோக்கோலி, காலிஃபிளவர், முள்ளங்கி, கீரை வகைகளை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இவை பெண்களின் உடலில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவை சமநிலைப்படுத்தும். இந்த உணவுப் பொருட்களில் உள்ள கால்சியம் பெண்களுக்கு மாதவிடாய்க்கு முன்பாக ஏற்படும் வலியை குறைக்கும். ஆளி விதைகள் மற்றும் சியா விதைகள் இயல்பாகவே இன்சுலின் சுரப்பை தூண்டக்கூடியவை. தேங்காயில் நார்ச்சத்து அதிகமாகவும் கார்போஹைட்ரேட் குறைவாகவும் உள்ளது. இது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். தினமும் தேங்காயை உணவில் சேர்த்து கொள்ளலாம். இது தவிர ஆப்பிள், மாதுளை, செர்ரி பழம், கிரீன் டீ ஆகியவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. அனைத்து சத்துக்களும் நிறைந்த சமச்சீர் உணவை தினமும் சாப்பிடுவதன் மூலம் ஹார்மோன் சுரப்பை சமநிலைப்படுத்த முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.